பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சக்திவேல் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு. எப்படியோ அந்த பாண்டியனை அவமானப்படுத்திட்டு நாம் பார்த்த பொண்ணை தான் நம்ம தம்பி பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இனி சீக்கிரமாகவே நான் நினச்ச மாதிரி என் பையன் குமரவேலுக்கும் பாண்டியனோட பொண்ணு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த பாண்டியன் என்னைக்கும் என் முன்னாடி தலை நிமிந்து எதுவுமே பேச முடியாது. அவமானப்பட்டு அந்த பாண்டியனை நிற்க வைக்க தான் போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் அப்பத்தாவும் வடிவுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மாறி சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது. ஒருவேளை நம்ம வீட்டுக்கு வந்த புது மருமக ரொம்ப பேசுவானா, அப்புறம் பழனியால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாது. ஏற்கனவே என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அதனால புது மருமக சுகன்யா கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே வடிவு ஆறுதலாக சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, பழனி இங்கே குழந்தை மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். என்னதான் பழனி தம்பி வந்து அமைதியாக இருந்தாலும் கூட இருக்க சுகன்யா கொஞ்சம் பேசினா தானே நல்லாயிருக்கும். அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு மாறி வந்து சுகன்யா அதிகமாக பேசுவாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்வாங்கன்னு சொன்னதால் சுகன்யாவை நினச்சி கொஞ்சம் பயந்து போய் இருக்கிறாங்க அப்பத்தா. இன்னொரு பக்கம் தான் அண்ணன்களால் தான் இங்கே பாண்டியன் மச்சான் எனக்கு ஏற்பாடு பண்ண கல்யாணம் நின்றுக்குமோ அப்படின்ற சந்தேகத்தில் அங்கே வீட்டில் இருக்க யார்கிட்டையும் பேச பிடிக்காம தன்னுடைய ரூமில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு பழனி. அந்த சமயம் அங்கே போன சுகன்யா பழனிக்கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. என்னங்க, நான் தான் இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக, நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருந்தவங்க தானே, யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நீங்களும் என் மேலே கோவமாக இருக்கீங்களா? ஆமாம், இது உங்கள் ரூம் தானா? ரொம்ப அழகாக இருக்குது. ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா? அதான் அமைதியாக இங்கே வந்து இருக்கீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க சுகன்யா. அதுக்கு பழனியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கல்யாணம் ரொம்ப சந்தோஷமாக என் மச்சான் முன்னாடி நடக்கும்னு நினச்சேன். ஆனால் என் அண்ணன்களால் என் கல்யாணம் நடந்ததால் என் மச்சான் ரொம்ப அவமானப்பட்டு போனாரேன்னு அவங்க யோசனையாகவே இருக்குது. மற்றபடி இந்த கல்யாணத்தில் எனக்கு உன் மேலெல்லாம் எந்த கோவமும் இல்லை. கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு இருந்தப்ப என் அம்மாவுக்காகவும் என் மச்சானுக்காகவும் தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பேசிகிட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் அப்போ இந்த வீட்டில் தான் இருந்தீங்களா அப்படின்னு சு சுகன்யா கேட்குறாங்க. இல்லை இல்லை, கல்யாணம் வரைக்கும் நான் என் மச்சான் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ என் அண்ணன்களோட பேச்சை கேட்கணும்னு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு இங்கே நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே சுகன்யாவும் இதுவும் உங்கள் வீடு தானே, உங்கள் அண்ணன்களோட வீடு தானே, ஏன் கேட்குறேன்னா இந்த சொத்தில் உங்களுக்கும் பங்கு இருக்குது. இந்த சொத்தை எல்லாத்தையும் உங்கள் அண்ணன்க மட்டும்தான் அனுபவிக்கணுமா என்ன? நீங்களும் இங்கே இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரியான நேரம் வரும்போது நாம் ரெண்டு பேருமே உங்கள் அக்கா வீட்டுக்கு போய் நம்ம ரெண்டு பேருமே பார்த்துட்டு வருவோம். அது வரைக்கும் இப்படி அவங்கள நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் அண்ணன்களை அப்புறம் உங்களை பற்றி தப்பாக நினைப்பாங்கல்ல, கொஞ்சமாவது சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? கல்யாணம் ஆயிருக்குன்ற சந்தோஷம் உங்கள் முகத்திலேயே இல்லையே அப்படின்னு சுகன்யா மெதுவாக பேசுகிறாங்க. உடனே பழனியும் பரவாயில்ல, சுகன்யா இவ்வளோ பொறுமையாக இருக்காளே, நமக்கு நல்லா புரிய வைக்கிறா, என்ன இருந்தாலும் அண்ணனுங்க பார்த்து முடிச்சு வச்ச கல்யாணம் எப்படி இருக்குமோ நினச்சேன், ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி தான் சுகன்யா இருக்கா அப்படின்னு பழனியும் நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பழனி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்த இங்கே சித்தப்பா நீங்கள் வீட்லேயே இருங்க, அது மட்டும் இல்லாமல் நான் அப்பா பெரியப்பான்னு எல்லாரும் மில்லுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, எவ்வளோ நேரம் தான் நான் வீட்லேயே இருக்க முடியும், அங்கே மச்சான் வீட்டில் இருந்தாவது கடைக்கு போவேன், அப்படியே நேரமும் போகும், ஆனால் இங்கேயே வீட்டில் இருக்க எனக்கு பிடிக்கல குமார் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் சித்தப்பா இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு சொல்லி குமார் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவேல் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் குமார் சொல்கிறதும் சரிதான், ஏற்கனவே அந்த பாண்டியனோட வீட்டில் கடையில இருந்து நீ சம்பளமே வாங்காமல் வேலை செஞ்ச வரைக்கும் போதும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, அந்த கோமதியை நம்பி போய் இப்போ பெருசாக என்ன வருமானம் வந்தது, எவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்க, எதுவும் இல்லை.
குமாரு.
ஆனால் நம்ம வீட்டில் நீ நல்லா இருக்கலாம், ஆடம்பரமான வாழ்க்கை, உனக்கு தேவையான வசதி வாய்ப்போட நீ என்ன நினச்சாலும் நீ இருக்கிற இடத்துக்கே நான் கொண்டு வர முடியும். இந்த பாண்டியன் வீட்டை பற்றி யோசிக்காம உனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா கூட சொல்லு, நாங்களே ஆரம்பிச்சு தரோம். வீட்டில் இன்னும் கொஞ்ச நாள் நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ மில்லுக்கு வேலைக்கு வந்தாலும் சரி, வீட்டிலையே இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக பிஸ்னஸ் எதையும் ஆரம்பித்தாலும் சரி, ஏன் அந்த பாண்டியனோட கடைக்கு எதிராகவே பெரிய ஒரு கடை வேணும்னாலும் நான் உனக்காக ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பதில் பேசாமல் கோவமாக பழனி பார்க்குறாரு. இதுக்கு தான் உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல, எனக்கு தான் எப் அந்த கடையும் வேண்டாம் பிஸ்னஸும் வேண்டான்னு சொன்னேனே, கொஞ்சம் நிம்மதியாக வெளியில் போயிட்டு கூட வர விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க உடனே அங்கே வந்த சுகன்யா சொல்கிறாங்க, அது எப்படி இங்கே மில்லுக்கு என் வீட்டுக்காரர் வராமையா, சீக்கிரமாகவே அவருக்கும் ஒரு கடையை நீங்கள் வச்சு கொடுத்து தான் ஆகணும், எத்தனை நாள் தான் வீட்டிலேயே இருந்து ரெஸ்ட் எடுக்கிறது, ஏங்க நீங்கள் வெளியில் போயிட்டு வரதை விட புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பெரிய ஓனர் ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசை, இந்த சொத்து எல்லாத்துலேயும் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் மில்லுக்கு போயிட்டு வரீங்க, வீட்டில் இருக்க என் வீட்டுக்காரர் பழனி இனி கல கணக்கு வழக்கு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக பார்த்துப்பாரு, நீங்கள் அந்த கணக்கு வழக்கு புத்தகத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு வேணா போங்க, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வரவு வருது எவ்வளோ தினமும் செலவாகுதுன்னு இவருக்கும் தெரியணும்ல, இத்தனை நாள் என்னவோ அங்கே பாண்டியன் அவர் வீட்டில் வேணால் இவர் இருந்திருக்கலாம், ஆனால் இனிமேல் இங்கே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் எங்களுக்கும் வர வேண்டிய பணம் சொத்துன்னு எல்லாமே எங்களுக்கு வந்தால் தானே பின்னாடி எங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு ரொம்பவே தெளிவாக பழனிக்காக இங்கே சுகன்யா பேச இதெல்லாம் கேட்டு சக்திவேல் பேரதிர்ச்சி அடைகிறாரு. எல்லா சொத்தும் என் பையனுக்கு வரணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். பாண்டியனோட பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பையனுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் வந்த ஒரே நாளையில் இந்த சுகன்யா சொத்தை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பழனி தான் பாப்பாருன்னு சொல்லி வரக்கூடிய வருமானம் என்னன்னு எங்களுக்கு தெரியணும்னு இந்த கேள்வி கேட்குறாளே, இதுக்காகவா என் சொந்தக்கார பொண்ணை சுகன்யாவை நான் கல்யாணம் பண்ணி இந்த பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அதுக்காகவா இங்கே இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே, சொத்து எல்லாமே என் அண்ணன்களுக்கு என் அண்ணனுக்கு விட என் பையனுக்கு மட்டும்தான் வரணும், ஏன் கோமதிக்கும் அந்த ராஜிக்கும் எந்த சொத்தும் போயிடக்கூடாதுன்னு நான் நினச்சா இங்கே நடக்கிறதெல்லாம் வேற மாதிரில இருக்குது. சுகன்யா ரொம்ப கோவப்படுவா, தெளிவாக பேச மாட்டா, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை செய்வான்னு தானே நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த நம்ம வீட்டுக்கு வந்த மருமக சுகன்யா ரொம்ப தெளிவாக இருக்காளே அப்படின்னு சக்திவேல் யோசிக்கிறாரு. உடனே முத்துவேலும், நீ கவலைப்படாதம்மா சுகன்யா, இங்கே பழனிக்கிட்ட நீங்கள் பேசி என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கு எல்லா ஏற்பாடையும் நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இருக்க எல்லாத்துலேயும் சொத்தை சரி பங்காக பிரித்து கண்டிப்பாக பழனி பேர்லேயும் நாங்கள் எழுதி வைப்போம். ஏன்னா பழனி எங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் சொன்ன பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கான், கண்டிப்பாக இங்கே பழனிக்கு சேர வேண்டிய சொத்து அவனுக்கு வந்துருமா, நீ கவலைப்படாதன்னு சொல்ல. இதெல்லாம் கேட்ட சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னது, சொத்தை பிரித்து பழனி வேலுக்கு தரப்போறீங்களா? அது என்னைக்கும் நடக்காது. இந்த பழனியாக இருக்கட்டும், இந்த சுகன்யான்னு எல்லாரும் என் பேச்சை கேட்டு நான் தரதை மட்டும்தான் வாங்கிக்கணுமே தவிர்த்து சொத்தை மூணு பங்காக பிரித்தா அப்புறம் என் பையனுக்கு என்ன வந்து சேரும்? இத்தனை நாள் அப்புறம் நான் கஷ்டப்பட்டு என் அண்ணன் பேச்சை கேட்டு நடந்ததுக்கு எங்களுக்குன்னு அதிக பங்கு வந்தே ஆகணுமே அப்படின்னு ரொம்பவே சுகன்யா அப்படி பேசுனதெல்லாம் கேட்டு கோவப்படுறாரு இங்கே வந்து சக்திவேல். கோமதி ராஜியை கூட்டிகிட்டு இங்கே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. என் தம்பி என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டான், ஆனால் அவனையும் பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு மனவேதனையில் கோயிலுக்காவது போயிட்டு வருவோன்னு கிளம்பி போகிறாங்க. அதை சுகன்யா பார்க்குறாங்க. பழனி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறத சுகன்யா பார்த்த உடனே அவங்க யோசிக்கிறாங்க, நாமளும் பழனியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவோம், அவங்க அக்காவை பார்த்தா என் வீட்டுக்காரர் பழனி கொஞ்சம் ந நல்லபடியாக நினைப்பார், கொஞ்சம் வந்து அமைதியாகவும் இருப்பார், சந்தோஷப்படுவாருன்னு நினச்சேன். இங்கே சுகன்யாவும் பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ என்ன நீங்கள் வெளியில் போகணும், உங்கள் அண்ணனுங்க வேண்டான்னு சொன்ன உடனே இப்படி சோகமாக உட்காந்துருந்தா எப்படி? உங்களுக்கு உங்கள் அக்காவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? அவங்கக்கிட்ட பேசணுன்னு ஆசைப்படுறீங்களா? நாம் வாங்க கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க சுகன்யா. சுகன்யா இப்படி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக அக்காவை பார்க்க தான் போகிறோமோ அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. அப்பத்தா கிட்டேயும் சொல்லிட்டு இப்படி பழனி சிரிச்சுக்கிட்டே சுகன்யா கூட வெளியில் போகிறத பார்த்து அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பையன் எப்படியோ நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு, சுகன்யா கூட பழனி சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே நல்லா தான் இருக்கும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக கோயிலுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சுகன்யா பழனியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனது இங்கே கோமதி கிட்ட பேச வைக்கிறதுக்காக தானே தெரியாத பழனியும் அங்கே போக கோமதி பழனியை நினச்சி அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் பழனியை பார்த்த கோமதி ரொம்பவே சந்தோஷமாக பழனி வா பழனின்னு சொல்லி கூப்பிட்டு, உன்னெல்லாம் பார்க்காம எனக்கு சாப்பிடக்கூட முடியல, நீ எப்பயுமே எங்களை எவ்வளோ சிரிக்க வச்சுட்டு இருந்த, ஆனால் இப்போ வீட்டில் சந்தோஷமே இல்லாமல் ஆயிடுச்சு, நாங்கள் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிப்பாட்டினது நம்ம அண்ணனுங்க தான், ஆனால் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, ஆனாலும் நீ சந்தோஷமாக இருக்கல அப்படின்னு கேட்க உடனே சுகன்யாவும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, உங்கள் தம்பி பழனி இவ்வளோ நேரம் சோகமாக இருந்தார், உங்ககிட்ட பேசினதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பாடம் புகட்டிட்டு நானும் உங்கள் தம்பியும் உங்கள் வீட்டுக்கே வந்துடுவோம், அது வரைக்கும் எங்களை பற்றி கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சுகன்யா பழனிக்காக ரொம்ப ஆறுதலாக பேசுகிறத கேட்டு சுகன்யாவோட நல்ல மனசையும் கோமதி புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி சொல்கிறாங்க, எங்கள் சித்தப்பா எங்களை பார்க்காம ஒரு நாள் கூட இருந்ததில்லை. ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணி வச்சு எங்கள் குடும்பத்திலேருந்து எங்கள் சித்தப்பாவை பிரித்தது என் அப்பாவும் என் சித்தப்பாவும் தான் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எங்கள் சித்தப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிட வைங்க. சீக்கிரமாகவே சித்தப்பாவும் ஒரு நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பித்து நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். எல்லா சொத்தையும் எங்கள் அப்பாவே எடுத்துக்கணும்னு நினப்பாரு. ஏன் என் சித்தப்பாவும் அப்படி தான் திட்டம் போடுவாங்க. நீங்கள் தான் அந்த வீட்டில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். என் சித்தப்பாவுக்கு பெருசாக இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. பழனி சித்தப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க ராஜி. நல்லபடியாக பழனியும் கோமதியும் பேசுனதுக்கப்புறமா கோயிலேருந்து திரும்பி வந்துடுறாங்க. பழனி இங்கே சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, நான் உன்னை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன். ஆனால் நீ என் குடும்பத்துக்காக என்னெல்லாம் செய்கிற, நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் என் அக்கா கிட்ட என்னை பேச வச்சிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சுகன்யா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. பழனியும் சுகன்யாவும் நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எப்பயும் போல இங்கே அரசி யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய வீட்டு வாசலில் நின்று இங்கே குமரவேல்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதை ராஜி பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே அரசி என்ன செய்கிற அரசி அப்படின்னு கேட்க, அண்ணி நான் எதுவும் தப்பாக செய்யல அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தப்பு செஞ்சதா சொல்லலை, என் அண்ணன்கிட்ட பேசுகிறதே தப்பு தான். அவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லை. வேணும்னே உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணுனா நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறான். பாண்டியன் மாமாவை தலகுனிய வைக்கிறதுக்காக தான் உன்கிட்ட ரொம்ப நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ அவனை நம்பி ஏமாந்து போய் நிற்காத. நானும் கொஞ்ச நாளாக உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீயும் எங்கள் அண்ணன்கிட்ட பேசிகிட்டு இருக்க. ஆனால் இதெல்லாம் சரியில்லைன்னு உனக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கே நேரடியாக பார்த்துட்டேன். இதெல்லாம் தேவையில்லாத வேலை, முதல்ல கிளம்பி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு அரசிக்கு புரிய வைக்கிறாங்க. பாண்டியன் மாமா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்க, அவரே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. என் அண்ணன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சும் நீ அவனை போய் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக உன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் அரசி நினைக்கிறாங்க, அண்ணி என்னடானா என் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் குமரவேல் என்னடானா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரே. என் அம்மாவாலையும் இங்கே ராஜி அண்ணியாலையும் பிரிஞ்ச இந்த குடும்பம் ஒன்று சேரணும்னா நான் குமரவேலை கல்யாணம் பண்ணாதானே நடக்கும். ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சிக்காம ராஜி அண்ணி இங்கே குமார் மேலே உள்ள கோவத்தில் என்ன இப்படி திட்டுறாங்க, நான் குமாரை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு ராஜிக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட அரசி ராஜி பேச்சையும் கேட்க முடியாமல் குமாரை பிரிஞ்சும் வாழ முடியாதுன்ற ஒரு நிலைமையில என்ன முடிவெடுக்கன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாங்க அரசி.